திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வட்டம் சுக்காம்பட்டி கிராமம் எஸ் பூசாரிப்பட்டி இந்த ஊர். இந்த ஊர் பார்த்திங்கன்னா அய்யலூர்லேருந்து பூசாரிப்பட்டிக்கு வரணும். பூசாரிப்பட்டிக்கு அய்யலூர்லேருந்து தார் சாலை அமைச்சிருக்காங்க. அந்த ரோடு நல்லாவே இருக்குது. அதில் குறுக்கு ரோடாக வந்து புதுப்பட்டி ரோடு போகுது. அதிலிருந்து முனியாண்டி கோவில் செல்லும் சாலை இந்த சாலை. இந்த சாலை பார்த்திங்கன்னா முனியாண்டி கோயிலேருந்து மலைக்கு வரைக்கும் போகும். ஃபாரஸ்ட் ரோடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஃபாரஸ்ட் ரோட்டில் நிறைய குடியிருப்புகள் இருக்குது. சுத்தம் சுகாதாரம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அந்த சுகாதாரத்தை பேணி காக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கி இந்த இதை எடுத்து போடுறோம். அதாவது இந்த ரோடு வந்து ரொம்ப அசுத்தமான ரோடும்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு மனிதர்கள் வாழக்கூடிய தகுதியே இல்லாத அளவுக்கு இந்த ரோடு இருக்குது. அதை மக்களாக நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் அரசாங்கத்தால் எதை வேணாலும் நினச்சா சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அரசாங்கத்துக்காக ஒரு வேண்டுகோள் வச்சு இந்த பேட்டியை உங்களுக்கு நாங்கள் போடுறோம். தயவுசெய்து இந்த ரோட்டை சரி பண்ணி கொடுக்குமாறு உங்களை மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த ரோடை பாருங்கள், இங்கே பாருங்க, மிக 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 சுகாதாரக்கேடு வாய்ந்த வீடாக இருக்குது. சுற்று வட்டாரத்தில் வீடு அன்ற பக்கத்தில் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கிட்டு வீடு இருக்குது, இங்கிட்டு வீடு இருக்குது, இங்கிட்டு ஃபுல்லாக வீடு இருக்குது, இங்கேயே வீடு இருக்குது, இங்கிட்டு ஃபுல்லாக வீடு இருக்குது. ஆனால் தூய்மை மட்டும் இல்லை, வீடு எல்லாமே இருக்குது, தூய்மை என்பது இல்லை. தூய்மை என்பதற்கு ஒரு சான்றாக நமது மோடி ஐயா அவர்கள் தூய்மை திட்டத்தை உருவாக்குனாங்க. ஆனால் அந்த தூய்மை வந்து இன்னும் சில ஊர்களில் சென்று அடையவில்லை என்பதற்கு சாத்தியமாகத்தான் இந்த பூசாரிப்பட்டி கிராமம் இருக்கிறது. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாகத்தான் இந்த இடத்தை நான் உங்களிடம் இப்பொழுது காண்பித்து கொண்டிருக்கிறேன். இங்கே பாருங்கள், இது பூரா கொசு, சிக்கன் குனியா, மட்டன் குனியா, மலேரியா, டெங்கு எல்லாமே நோய் ஏற்படுத்துகிற கொசு. இந்த கொசு இங்கே இருக்கனால மக்களுக்கு நோய் வருமா வராதா நீங்களே சொல்லுங்கள் மக்களே. இது உங்கள்கிட்டே நான் அந்த கருத்தை வைக்கிறேன். குழந்தைகள்லாம் நிறைய இருக்காங்க. குழந்தை, கை குழந்தை பாருங்கள் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், கை குழந்தை. பக்கத்தில் ஒரு ஓவர் டேங்க் இருக்குது. இங்கே பாருங்க,
அது கட்டிட்ட பார்த்தியா அந்த டேங்க்.
இந்த ஓவர் டேங்கு பழமையானது. மறுசீரமைப்பு பண்ண சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. ஆனால் அங்கே எங்கன்னா கிராய்ச்சல் இருக்குது. இந்த இடத்துல அடுத்தடுத்து கீழே விழுந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதை வந்து வந்து பார்க்குறாங்களா பார்க்கலையா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ரொம்ப இந்த இடத்துல சேதமாயிருச்சு. அடுத்து எப்போ கீழே விழுகும் அப்படிங்கிற நிலைமையில் இருக்குது. அதவும் சரி பண்ணணும். இன்னொரு விஷயம், இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு தூய்மையே இல்லாமல் இருக்குது. இந்த இடத்துல ஒரு வடிகால் அமைச்சு ஒரு தண்ணியை ஒரு பக்கமாக கடத்திட்டு போயிட்டாங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் தூய்மையாக இருக்கும், ஒரு இடமும் சுற்றுப்புற சுகாதாரமாக இருக்கும். அதையும் இந்த அரசாங்கம் செய்யலை. அதாவது தூய்மை பாரத இந்தியா, தூய்மை பாரத இந்தியான்னு சொல்கிறாங்க. இன்னமும் இந்த மாதிரி கிராமங்கள் தூய்மை இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாகத்தான் அந்த இடம் இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு தண்ணி இங்கே தண்ணி பிடிச்சிக்கிறாங்க. இங்கே இவ்வளோ ஒரு அசுத்தமாக இருக்குது. இதை வந்து மக்களுக்கு நோய் வருமா வராதா நீங்களே சொல்லுங்கள். இது நாங்கள் மனு கொடுத்தோம் அப்படின்னு நிறையா சொல்கிறாங்க. ஆனால் மனு கொடுத்ததுக்கு எந்த விதமான ஆக்ஷன் எடுத்திருக்காங்களா இல்லையான்னு ஒரு பாப்பா இருக்காங்க. அந்த பாப்பாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பாப்பா வணக்கம்மா.
வணக்கங்கண்ணா.
உங்கள் பேருமா?
என் பேர் கௌசல்யாங்கண்ணா.
கௌசல்யா. சரிம்மா. நீங்கள் எந்த ஊருமா?
இந்த ஊர் தாங்கண்ணா.
எத்தனை வருஷமாக இந்த ஊரில் இருக்கீங்க?
நான் பிறந்ததுலேருந்து இங்கே தாங்கண்ணா இருக்கேன்.
பிறந்ததுலேருந்து இந்த ஊர் தான். சரிம்மா. இந்த ரோட்டை இவ்வளோ ஒரு அசுத்தமாக இருக்குது. இந்த ரோட்டை
அண்ணா இங்கே நிற்கவே முடியலைங்கண்ணா, கொஞ்சம் ஸ்மெல்லாக இருக்குது. அந்த சைடு போயிட்டு கொஞ்சம் பாருங்க.
சரிங்கம்மா, சரிம்மா. வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா. இந்த ரோட்டை சீரமைக்க சொல்லி ஏதாவது மனு கொடுத்துருக்கீங்களாம்மா? உங்கள் ஊர் சார்பாவோ இல்லை நீங்கள் தனிப்பட்ட முறையில் யாராவது கொடுத்துருக்கீங்களாம்மா மனு?
கொடுத்துருக்காங்கண்ணா.
சரிம்மா. அதுக்குரிய ஏதாவது ரெஸ்பெக்ஷன் கொடுத்துருக்காங்களா? வந்து அதுக்குரிய ஆக்ஷன் எடுத்திருக்காங்களா?
இல்லை வந்து
ஏம்மா இந்த மாதிரி ஆக்ஷன் எடுக்க சொல்லி எடுத்திருக்காங்களா வந்து அரசாங்கம்?
சொல்லுங்கண்ணா. ஆக்ஷன் எடுக்க சொல்லி ஊர் சார்பில் மனு கொடுத்துருக்காங்கண்ணா.
சரிம்மா. ரோடு போட சொல்லியா?
ரோடு போட சொல்லி மனு கொடுத்துருக்காங்க. ஆனால் இது ஃபாரஸ்ட் ஏரியாங்கிறனால ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் தான் ரோடு போடணுங்களாமா.
இப்போ நம்ம சுற்றுலாத்தலமான நம்ம கொடைக்கானல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் ஏரியா தான், அதிலெல்லாம் ரோடு போட்டிருக்காங்க. அது மாதிரி ஒரு பண்டு ஒதுக்கி இதில் போடலாம்லம்மா?
நிறைய டைம் ஊர் சார்பில் மனு கொடுத்துருக்காங்கண்ணா.
சரிங்கம்மா.
ஆனால் வந்து எந்த சீரமைப்பும் இல்லை.
ஏம்மா இது வந்து இதுக்கு முதல்ல இதுக்குரிய ரோடு போடுறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்திருந்தாங்களாம்மா?
சென்ற ஆட்சியில் வந்து ரோடு போடுறதுக்காக ரோடு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து இது இங்கே ஒரு கோவில் வந்து பிரசித்தி பெற்ற கோவில் இருக்குங்கண்ணா, முனியாண்டி கோவில்.
என்ன கோயில்மா? சரிம்மா
அதே மாதிரி அய்யலூரில் வந்து ஸ்ரீ வண்டிகருப்பண சுவாமின்னு கோவில்னு சொல்லி பிரசித்தி பெற்ற கோவில் இருக்குது.
சரிம்மா
அந்த கோவில்லேருந்து அங்கே ரோடு வந்து ஷார்ட்கட் ரோடு இருக்குது. அந்த அந்த ரோடு வந்து இப்போ மண்ணெல்லாம் அரிச்சிட்டு போனனால ஓடையாக செயல்பட்டுருக்கு.
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
ஆனால் இப்போ போன ஆட்சியில் வந்து அந்த இதில் எல்லாத்தையும் மறுசீரமைப்பு பண்ணி ரோடு போடலாம் அப்படின்னு சொல்லி அளந்துட்டு போனாங்க.
ஆ
ஆனால் அது ஆட்சி மாற்றம் ஏற்படவும் அதை அப்படியே பெண்டிங்கில் போட்டாங்க. இந்த ஆட்சியில் வந்து எங்களுக்கு ஏதோ ரோடு போட்டு கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
சரிங்கம்மா சரிங்கம்மா. நீங்கள் இதுக்குரிய அதெல்லாம் வந்து அரசு அதிகாரிகள்கிட்ட மனு கொடுத்தீங்களா?
நான் வந்து டேங்க் அடியில் இருக்க கழிவு நீர் நீர்த்தேக்க தொட்டிக்காகவும் இதில் வந்து சிமெண்ட்டு கொஞ்சம் அமைச்சு தர்றதுக்காகவும் சொல்லியிருக்கோம். இதுக்கு கீழே தான் ஒரு வீடுகள்லாம் இருக்குது. இந்த டேங்க் வந்து அப்பப்போ கொஞ்சம் புட்டுட்டு விழுகிற மாதிரி இருக்குது. அது விழுந்தா கரெக்டாக வீட்டின் மேலே தான் விழுகும். உள்ள வீட்டுக்குள்ளே தூங்கிட்டு இருக்க குழந்தைங்க மேலே விழுகுன்றதுக்காக கொஞ்சம் சொல்லியிருக்கோம். அதை கொஞ்சம் சீரமைப்பு பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த ஏரியாவில் வந்து தெருவிளக்கும் கிடையாது.
சரிம்மா.
அது
தெருவிளக்கு போடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கா?
அதே மாதிரி தான் போன தெருவிளக்கு போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
ஏற்கனவே இங்கே விளக்கு எரிஞ்சிட்டு தான் இருந்துச்சு.
எங்கனம்மா?
இங்கனக்குள்ள ரிப்பேராக இருக்கவும் அதை வந்து கழட்டிட்டு போனாங்க. ஆனால் இன்னும் மாட்டலைங்க.
இந்த இடத்துல இருந்துச்சு இரவில்
ஆமாம். இங்கே வந்து கால் வந்து செயல்படாமல் ஒருத்தர் இருக்கார்.
இதுலையா?
அதில் வந்து அந்த லைட்டெல்லாம் இருந்தால் அவருக்கு கொஞ்சம் நடக்கிற மாதிரி இருக்கும். இந்த சாக்கடை மாதிரி ரோடு, சாக்கடை மாதிரி ரோடெல்லாம் இருக்கறனால வந்து இந்த இதெல்லாம் கொசு மொக்கிது, பாம்பெல்லாம் வந்து இருட்டுக்குள்ளேலாம் வர்றனால யாருமே அவ்வளோக்கா நாங்கள் வெளியிலலாம் வர்றதில்ல. இந்த ரோட்லையேன்னு குளத்து வேலைக்கு போகிறவங்கலாம் ஆயிரக்கணக்கான பேர் போகிறாங்க. மலை பக்கத்தில் இருக்கனால வந்து இங்கே ஆடு மாடு மேய்க்கிற மாதிரி தான். அங்கே வந்து நிறைய பேர் இந்த ரோட்டில் தான் போயிட்டு வர்றாங்க. அது கால்நடைகள் இந்த சாக்கடையில் வந்து மனிதர்களும் கால்நடைகளும் இதில் போகிறனால ரொம்ப ஆடு மாடெல்லாம் வந்து நோய்வாய்ப்படுது. மனிதர்களும் ரொம்ப நோய்வாய்ப்படுறாங்க. இங்கே வந்து எப்படின்னா சுகாதாரத்துறையிலேருந்தும் வர்றாங்க. ஆனால் வந்து ப்ளீச்சிங் பவுடர் மட்டும் டேங்க் அடியில் போட்டுட்டு போயிடுறாங்க. கொஞ்சம் கொசு மருந்தெல்லாம் அடித்து இந்த ரோடெல்லாம் கொஞ்சம் சீரமைப்பு பண்ணி இந்த டேங்க் அடியெல்லாம் கொஞ்சம் பார்த்தா நல்லாயிருக்கும். இங்கே நாங்களும் இங்கே வருவாங்க.
உங்கள் தலைவர் கிளர்க்கெலாம் வர்றாங்களாம்மா?
ஆனால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணால் நல்லாயிருக்கும்.
சரிம்மா. கிளர்க்கு வந்து ஓரளவுக்கு நல்லா பண்ணுறாரு. ஆனால் இந்த ரோட்டுக்கான ஆயத்தங்கள்லாம் நிறையா பண்ணுறாரா?
அதாவது எப்படின்னா ஊரின் சார்பாக நிறைய பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி கிளர்க்கு கிடைக்க எங்களுக்கு கொஞ்சம் நல்லது தான்.
ஆ.
ஆனால் வந்து இந்த ரோடை கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தாருன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
தலைவருமா?
தலைவரும் நல்லா தாங்கண்ணா பண்ணுறாங்க. இந்த ஏரியா கொஞ்சம் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
சரிங்க. சரிம்மா, சரிம்மா, சரிங்கம்மா. உங்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் மூலமாக என்ன செய்ய முடியுமோ அதை நாங்கள் செஞ்சு உங்களுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்கு, கவர்மெண்ட்டுக்கு இந்த இதை பார்வைடு பண்ணுறதுக்கு மக்களாகிய நீங்கள் தான் மக்களே. இந்த பொண்ணோட அவல நிலைகள், இந்த பொண்ணோட பேச்சுகள் எல்லாம் கேட்டீங்க. அவங்க எந்த அளவுக்கு கஷ்டத்தில் இருக்காங்க, எவ்வளோ ஒரு இதில் இருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே உணர்ந்துருக்கீங்க. அதனால் இதை நீங்கள் வந்து ஒருத்தர் பார்த்தா பத்தாது, எல்லா பேர்த்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை நம்ம அரசு அதிகாரிகளுக்கு போகணும். அடுத்து இந்த மக்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே நிரூபிக்கணும். அதுக்கு நீங்கள் ஒரு பார்வேர்டு பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.